வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. ஏன் இப்படி ஒரு வாழ்த்தோட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, வாழ்த்த வாய் வேற எதுக்கும் வேண்டாம், வாழ்த்துறதுக்காக வாய் இருக்கணும். ஏன்னு கேட்டா எல்லாரும் இப்ப வாழ்த்துறதுக்கு ஏங்குறாங்க. நல்ல வாக்கா சொல்லுங்கம்மா, ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மான்னு சொல்ற பொழுது நம் மன நிறைஞ்சு வாழ்த்தணும் இல்லையா? அதுதான் இந்த வாழ்த்தோட ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்ன எழுதி போட்டிருக்கிறாரு இந்த பிள்ளையார் பெட்டிக்குள்ளே? பெட்டிக்குள்ளே ராஜா கதைகள். எத்தனை ராஜா கதை சொல்றது, சொல்லியாச்சே. இன்னும் ஒரு தரம் கேட்டுடுறேன் அவரை. ராஜா கதைகளே சொல்லிட்டு இருக்கிறார் அவர். வேற ஏதாவது டாபிக் கொடுக்கலாமே பிள்ளையாரப்பா. ராஜா கதைகள் அவர் நினைச்சாருன்னா அவர் அதையே சாதிக்கிறார் பாருங்க. சரி, ராஜா கதையே சொல்லிட்டு போறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா. அந்த ராஜா தன்னுடைய மந்திரி கிட்ட கேட்குறான், மந்திரியாரே, நம்ம நாட்டுல எல்லாரும் ஒரே மாதிரி குணம் உள்ளவர்களா? அதை எப்படி மாத்துறது? எல்லாரையும் எல்லாரையும் நல்லவர்களா மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். இன்னாருடைய குடிகள் எல்லோரும் மிகவும் நல்லவர்கள்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு. அது எப்படி முடியும்? இப்போ ஒரு நந்தவனத்துல நிறைய மலர்கள் இருக்கு. ரோஜா பூவை போல வாடாமல்லி இல்லையே. முள் இருக்கிற ரோஜால முள்ளே இல்லாத வேற ஒரு மந்தார பூவும் இருக்கு. அப்ப இதுவும் உண்டு அதுவும் உண்டு, அப்படிதானே மனித குணம். இல்ல பேராசக்காரன் ஜாஸ்தியா இருப்பானா, இல்ல பொய் சொல்றவன் ஜாஸ்தியா இருப்பானா? அப்ப மந்திரி சொன்னார், என்ன கேட்டா கொஞ்சம் இந்த பேராசை மட்டும் ரொம்ப அதிகமாவே இருக்கு. எதை வச்சு சொல்றீங்க? இல்ல அரசே, எனக்கே கூட நீங்க எனக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்குறீங்கன்னாக்க அடுத்த முறை இதை விட நிறைய வேணும்னு நான் ஏன் நினைக்கிறேன்? நான் இத்தனைக்கு மந்திரி, எனக்கு எந்த வித குறையும் இல்லை. இருந்தாலும் நீங்க ஒரு பொருள் கொடுக்கும்போது இதை விட அதிகமா அடுத்த முறை வாங்கணும் அப்படின்னு என் ம என் மனசே நினைக்குதுன்னா, சாதாரணப்பட்டவன் பேராசக்காரனா இருக்கிறதுல தப்பு இல்லையே. அப்படின்னா யாராச்சும் பேராசக்காரன் தான் நிறையா இருக்காங்கிறீங்களான்னு போது நம்ம மாறு வேஷம் அணிஞ்சுப்போம், யார் யார் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு போலாமா அப்படின்ன பொழுது ராஜா சொன்னார், சரி நான் ஒரு வியாபாரியை போல வேஷம் போட்டுக்கிறேன், நீங்க பின்னால குதிரையில வாங்க, எனக்கு ஏதாவது இடைஞ்சலா இருந்ததுன்னா நீங்க கிட்ட வந்தா போறோம், அது வரைக்கும் என்னை முன்னால போக விட்டுருங்க அப்படின்ன பொழுது அப்படியே நகர்வலம் மாதிரி போகும்பொழுது ஒரு பழம் விற்கிறவன் என்ன பண்றான், இவரை பார்த்துட்டு, ஐயா நீங்க வெளியூர் வியாபாரியா அப்படின்ற போது ராஜா பொய் சொல்ல இஷ்டம் இல்லை. அப்படியே பார்த்த போது, ஐயா நல்ல பழங்கள் வாங்கிக்கிறீங்களா, என்கிட்ட காசு பணம் ஒன்றும் இல்லையே. பரவாயில்ல ஐயா, நீங்க எங்க ஊருக்கு தானே போறீங்க, போயிட்டு வரும்போது எனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பழம் கொடுத்தான். அரசன் வாங்கி வச்சுக்கிட்டான். இதை பின்னால இருந்து மந்திரி நோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் ஒருவேளை உன்னை பார்க்க முடியாட்டா பரவாயில்லைங்க, நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கிறீங்க, ரெண்டு பழம் கொடுத்தா நான் குறைஞ்சு போக மாட்டேன். ஆஹா, எவ்வளவு நல்ல ஒரு பழக்காரன் அப்படின்னு நினைச்சிட்டு போறான். நல்ல உச்சி வெயில் வந்துடுச்சு. உச்சி வெயில் வந்த உடனே ராஜா போகும்போது ஒருத்தன் எதிர்த்தாப்புல ஒருத்தன் நடந்து வரான். அவன் காலில் செருப்பு இல்லை. அவன் என்ன பண்றான், ஏ வியாபாரி, நீ குதிரையில தானே போற, உன் காலில் எதுக்கு செருப்பு, எனக்கு குடு, பாரு பத்திக்குது, ஒரேடியா தகிக்குது ஹீட்டு அப்படின்னா. இந்த வெயில் தாங்க முடியலன்னு உடனே அந்த ராஜா நினைச்சா, இந்தா என்னோட செருப்பை எடுத்துக்கோ அப்படின்னு. அப்புறம் உனக்கு எதுக்கு தலப்பாக, ஏன் அப்படின்ன போது, நீ தான் குதிரையில போறியே, வேகமா போயிடுவியே, கொண்டா கொண்டா உன் தலப்பாகையும் எனக்கு கொடுத்துரு, என்னால நிற்க முடியல அப்படின்னு. சரின்னு கொடுத்தான். சரின்னுட்டு ராஜா கிளம்பும்போது, வியாபாரி எனக்கு இந்த குதிரைய கொடுத்தா. அப்பதான் இந்த வியாபாரி நினைச்சான, ஏன்பா நீ நடந்துட்டு வர, செருப்பை கேட்ட கொடுத்தேன், தலப்பாக கேட்ட கொடுத்தேன், இப்ப என்ன குதிரைய கேட்கிற அப்படின்ன பொழுது மந்திரிக்கு தெரியும் இவன் ஏதோ தகராறு பண்றான்னுட்டு. அவர் கிடுகிடுன்னு இங்க வந்தார். வந்த உடனே என்னப்பா? இல்லைங்க ஐயா, செருப்பு கேட்டேன் கொடுத்தாரு, தலப்பாக கேட்டேன் கொடுத்தாரு, எனக்கு பத்தலை, இந்த குதிரையை கொடுத்தா நான் போவேன்ல அப்படின்னு. ஓஹோ, இவர் ராஜான்னு தெரிஞ்சா நீ அவரோட ராஜ்யத்தை கூட கேட்ப போல இருக்கேன்னு. ஐயோ அது தெரியாம போச்சே, கண்டிப்பா கேட்டிருப்பேனேங்கிறான். அப்ப மந்திரி சொன்னாராம், அரசே பாத்தீங்களா, இப்படியெல்லாம் கூட பேராசக்காரங்க இருக்காங்க. இவன் செருப்பு கொடுத்ததோட தலப்பா கொடுத்ததோட போயிருந்தான்னா நியாயமானவன், ஏதோ ஒரு வியாபாரி கொடுத்தாருன்னுட்டு. அவன் குதிரையும் கேட்டு உங்களுடைய நாட்டையும் கேட்டிருக்கலாமேன்னு சொல்றானே அப்படின்ன பொழுது அரசன் நினைச்சாராம், பேராசைக்கு ஒரு அளவே இருக்காதோ, இவன் பாரு எல்லாத்தையும் கேட்கறான், அதெல்லாம் கொடுக்க முடியாது, நான் இந்த ராஜா இவரு போ அப்படின்ன உடனே அவன் போயிட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒருத்தன் என்னமோ முணுமுணுத்துக்கிட்டே இருந்தான். அவன்கிட்ட ராஜா போய் தான் யாருன்னு தெரிஞ்சுக்காம, நான் ஒரு வியாபாரி, இந்த ஊர்ல எப்படிப்பா வியாபாரம்லாம் புதுசா ஆரம்பிக்கலாமான்னு. ஆரம்பிக்கலாங்க, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு தலையில எழுத்துன்னு ஒண்ணு இருக்குங்க, உங்களுக்கு தலைச்சுழி நல்லா இருந்தாதான் இங்க நடக்கும். நான் எந்த வியாபாரம் பண்ணாலும் எனக்கு சரிப்பட்டு வரலீங்க. நீ என்ன வியாபாரம் பண்ணின, எனக்கு திருப்தியே இல்லைங்க லைஃப்ல, என் வாழ்க்கையே தண்டம் அப்படின்னா. ஏன் அப்படின்னு, நான் உப்பு விற்க போனா அன்னைக்கு மழை வருது. ஓ, அப்புறம் நான் என்ன செய்ய போனாலும் அன்னைக்கு தான் ஏதாச்சும் வருது. சரி, காய்கறி எல்லாம் வாங்கலான்னு போனாக்க அன்னைக்கு எங்கேயோ வெள்ளத்தில் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறான். நான் எங்கே போய் வாங்குவேனோ அங்கே ஒன்றும் திருப்தி இல்லைங்க, ஒன்றுமே சரியில்லை அப்படின்னு. திருப்தி இல்லாதவன், பேராசைக்காரன், நல்லவன், இத்தனை பேரையும் ராஜா கடந்து போயிட்டு அரண்மனைக்கு போயிட்டு இவங்க எல்லாரையும் நல்லவங்கள ஆக்கணும்னு நான் நினைக்கிறேனே, முடியுமா? நாய் வாலை நிமிர்த்த முடியாது. இந்த பேராசைங்கிறது அது ஒரு பேய். ஒருத்தனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எவ்வளவு கிடைச்சாலும் போறல போறல போறலம்பான். அவன் என்ன பண்ணணும்? மழை வரபோது உப்பு விற்கக்கூடாது. அன்னைக்கு அவன் வேற ஏதாச்சும் விற்கலாம் இல்லையா? அது முட்டாள்தனம், அவன் மக்கு. இந்த முதல்ல இந்த பழக்காரன் அவன் என்ன நினைச்சான், போனி ஆகாம உட்காந்துருக்கோம், ஒருத்தருக்கு கொடுத்தா நமக்கு நல்லா வித்து போகுங்கிற ஒரு நல்ல எண்ணம். ஆக மொத்தம் விதவிதமான மக்கள் இருக்கிறாங்க அரசே, நீங்க அதெல்லாம் நீங்க பெருசே படுத்தக்கூடாதுன்ன உடனே ராஜாக்கு ஒண்ணு புரிஞ்சது, நாய் வாலை நிமிர்த்த முடியாது. எவ்வளவுதான் குச்சியை வச்சு நல்லா கட்டினாலும் நாய் வாலை நிமிக்க முடியாது. அது போலதான் மக்கள் குணத்தை மாற்ற முடியாது. அப்ப ஏன் மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னா மந்திரி சொல்றாரு, இப்போ உங்களை உங்க அப்பா எப்படி வளர்த்துருக்கிறாரு, குடிமக்கள் ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு கஷ்டமில்லாம நீங்க பார்த்துக்கணும், அதுதான் உன் கடமை. சொல்லி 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 வளர்ப்பதினால் நல்ல குணங்கள் மேம்படுமே தவிர நம்ம ரூல் போட்டு ஆ சட்டம் கொண்டு வந்திருக்கோம் எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும்னா அது முடியாது அப்படின்னா காலம் கடந்து போச்சு. இது இதனால ராஜா என்ன பண்ணினா தன்னுடைய மகனை கூப்பிட்டு, நீ நல்லவனாக இரு, பேராசைக்காரனாக இருக்காது. பேராசைனா என்னப்பான்னு அந்த குழந்தை கேட்டபோது, இப்போ நான் உனக்கு ஒரு ஒரு விளையாட்டு சாமான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, நீ அதை வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கணும், எனக்கு இது போராது, இதை விட நல்லதா வேணும், இதை விட நல்லதா வேணும், நீ ஒன்னொன்னா கேட்டுட்டே இருந்தேன்னாக்கா அதுதான் பேராசை. ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. நல்லபடியாக சொல்லி வளர்த்துன்னு இருக்கிற பொழுது ஒரு நாளைக்கு ஒரு இந்த ஊருக்கு ஒரு முனிவர் வரார் அப்படின்ன உடனே எல்லா மக்களும் திரண்டு போய் அவருக்கு ரொம்ப பக்குவம் அடைந்த ஞானி அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்கன்னு உடனே சரி அழைச்சிட்டு வருவோம். அவரை போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து ராஜா அவரை கும்பிட்டுட்டு, சுவாமி நீங்கள் இந்த வெள்ளி நாற்காலியில் உட்காருங்க, எங்களுக்கெல்லாம் நல்ல வாக்கு சொல்லுங்க அப்படின்ன பொழுது அவர் உட்காரலை. உட்காருங்க சாமி, நீங்கள் எப்பேற்பட்ட ஞானிங்கிறாங்க அப்படின்ன பொழுது, அரசே உனக்கு நான் யாருன்னு தெரியுதா? நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லைன்னு. நான் உன்னை பார்த்துருக்கேன், யார் தெரியுமா நான்? அன்னைக்கு நீ குதிரையில போகும்போது உன் செருப்பை கேட்டேன் பாரு, செருப்பு கொடுத்த உடனே தலைப்பாக கேட்டேன் பாரு, அதுக்கப்புறமா குதிரையை கேட்டேன் பாரு, அதுக்கப்புறம் நாட்டையே கேட்டேன் பாரு, அந்த கெட்ட பேராசைக்காரன் நான் தான். நீங்க எப்படி இப்படி பெரிய ஞானி ஆனீங்கன்னா காரணம் சொல்றேன். நீ எப்ப எனக்கு சொன்னியோ ஏன்பா இப்படி பேராசைப்படுறன்னு உன் மந்திரி சொன்ன போது நான் என் குணத்தை மாத்திக்கிட்டு இருந்திருந்தேன்னாக்க, ஒரு ராஜா கைத்தாப்புல அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன்னாக்க அந்த க்ஷணமே நான் மாறி இருக்கலாம். மாறலை. என்னோட பேராசையினால இருந்த சொத்து எல்லாம் இழந்தேன். மனைவி மக்கள் எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா என்னோட பேராசைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. அந்த நேரத்தில் நான் ஒரு ரிஷியை பார்த்தேன். அவர் சொன்னார், உன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு நீர்க்குமிழி பொங்கி பொங்கி வர தடாகம் மாதிரி இருக்கு, அமைதியே இருக்காது. நீ அமைதியா சலனமற்று இருக்கணும்னா மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள் ஒன்னொன்னா பொசுக்கிடணும்னு. அது எப்படி பொசுக்க முடியும்? நல்ல எண்ணத்தை அதிகமா நீ வளர்த்துக்கிட்டேன்னா இந்த கெட்ட எண்ணங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமா செதுக்கி அதெல்லாம் வெளியில போயிடும். நீ இதை வளர்த்துக்கோன்னு சொன்னார். கடைசியில அவரே என்னுடைய குருவாகவும் இருந்து எனக்கு ரொம்ப நல்ல வழி காட்டினதுனால நான் இன்னைக்கு பாருங்கோ, எனக்கு இறைவனை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நான், அதனால தான் ஞானின்னு சொல்றாங்க. இந்த செருப்புக்கும் இந்த தலைப்பாகைக்குமா நான் ஆசைப்பட்டேன். இன்னைக்கு எல்லாரும் எல்லாத்தையும் கொண்டு வந்து என் காலடியில கொட்டுறாங்க. ஆனா எனக்கு தேவையில்லைங்கிற எண்ணம் வந்துடுச்சு. அரசே, என்னுடைய நான் எனக்கு இருந்த குருவை விட மிகப்பெரிய குரு உன்னுடைய மந்திரி தான். அவர் தான் அன்னைக்கு என்னுடைய கண்ணை திறந்தார். ஆனால் நான் கண்ணை திறக்க மறுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னபோது அரசனுக்கு ஒரே வேடிக்கையாம். இப்படி கூடவா ஒருத்தன் அதை ஞாபகம் வச்சுட்டு வந்து நான் இதை சொல்றதுக்காகத்தான் உன் நாட்டுக்கு வந்தேன், நீ மிகவும் நல்லவன். இதை அந்த பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்புறமா தன்னுடைய தந்தை கிட்ட சொன்னாராம், உமக்கு கிடைத்த பெயரை போல் பல்மடங்கு புகழை நான் ஈட்டி தருவேன் அப்பான்னு சொன்ன போது அப்ப ராஜாக்கு நிம்மதியா போச்சு. எல்லாரையும் நல்லவனா ஆக்கணுங்கிறது இல்லை, நீ உன்னுடைய மகனை நல்லவனாக்கு, எல்லாரும் நல்லவர்களாகவே ஆகிவிடுவார்கள் அப்படிங்கிறாப்ல. அப்போ அந்த வந்தவர் ஒரு சொன்ன, உனக்கு நீ எப்போது கவலைப்படுறியா? நான் எல்லாத்துக்கும் தான் கவலைப்படுறேன். இதை பாருங்களேன், என் மக்கள் எல்லாரும் நல்லவங்களாகணும்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னு. உனக்கு ஒரு கதை சொல்றேன். இந்த மனக்கவலைங்கிறது எப்படி தெரியுமா? இதை அவனுக்கு மட்டும் சொல்லலை, நமக்கும் இது எடுத்ததுதான். ஒரு குரங்கு குட்டி என்ன பண்ணித்தான், அப்படியே விளையாட்டா பார்த்துட்டு இருந்த போது ஒரு ஒரு பாம்பு குட்டி இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போச்சான். விஷப்பாம்பு. இது சும்மா தானே இருக்கணும், அதை எடுத்து கையில பிடிச்சிடணும். கையில பிடிச்சுட்டா அது வாயை திறந்து பல்லெல்லாம் காட்டுறது. அந்த அந்த பாம்பு இதை கடிக்க போறது. இது இப்படியே தள்ளி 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 பிடிச்சுட்டு இருக்கு.
அப்போ அந்த குரங்கு குட்டி கத்துறதை பார்த்துட்டு அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லா குரங்குகளும் வந்து அதை பார்த்துட்டு, ஐயோ இது விஷப்பாம்பு, இது போட்டுதுன்னா தொலைஞ்சோம், இது கிட்டேயே நம்ம போகக்கூடாது, இது கையிலேருந்து எப்படி வாங்குறது, அதுவும் விடவும் மாட்டேங்கிறது, எரிக்கி பிடிச்சுட்டு இருக்கே அப்படின்ன போது எல்லாம் அது கிட்ட இருந்து சுத்தி ஓடியே போயிடுச்சுங்க, ஒத்துருமே இல்லை. இந்த குரங்குக்கு ஒரு நாள் பூரா ஆச்சு சாப்பிடலை, தண்ணி குடிக்கல, அப்படியே சோர்ந்து போய் கண்ணெல்லாம் சுழட்டிக்கிட்டு வருது. ஆனா தூங்கிட்டோம்னாக்கா இது போட்டுடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயம், இப்படியே பிடிச்சிட்டு இருக்கு. அப்ப ஒரு ஞானி வந்தாராம். வந்தபோது இந்த குரங்கு இப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டு, அப்பா யாரோ ஒரு நம்ம மக்கள்லாம் நம்மளை காப்பாத்தலை, இவரை கேட்கலான்னு வீல் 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 கத்திச்சான். கத்தின உடனே அவர் பார்த்தாராம், என்ன உனக்கு இந்த பாம்பு என்னை கொத்திடும் பயமா இருக்கு அப்படின்னு. சி கீழே போடாத அப்படின்னாராம். ஏ கீழே போட்டா என்னை கடிச்சிடுமேன்னு. அது செத்து போய் ஒரு நாள் ஆச்சு, நீ பிடிச்ச பிடியில அது எப்பவோ உயிரை விட்டாச்சு, போடு அப்படின்னு உடனே, இது எனக்கு யாருமே முன்னால சொல்லலையே, நானே என்னுடைய மனக்கவலையை எருக்கி பிடிச்சதுல அதுக்கு உயிர் இல்லாம போச்சு, அதை நம்ம விட மாட்டோம், அந்த மனக்கவலையை திருப்பி சுமந்துக்கிட்டே இருப்போம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னபோது அரசன் சொன்னான், இப்ப எனக்கு கவலையே இல்லை, பேராசைக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாகி விடுகிறார்கள், எந்த ஒரு குறை இருந்தாலும் இந்த பழக்காரனுக்கு அப்புறமா நான் அரண்மனையிலிருந்து பழம் கொடுத்து விட்டேன், ஆனா அவன் அங்க இல்லை, அவன் அதை எதிர்பார்த்து இந்த ரெண்டு பழத்துக்கான காசுக்காக அவன் நிக்கல. அப்படிப்பட்ட நல்லவர்களாகவும் இருக்கிறார்கள். கெட்டவர்கள் நல்லவர்களாகட்டும், நல்லவர்கள் நல்லவர்களாகவே இருக்கட்டும், இந்த மனக்கவலைங்கிற குட்டி பிசாசை தூக்கி அப்படி விட்டுடுங்கோ அப்படிங்கிறாப்புல இந்த கதையில நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். என்னன்னு கேட்டா, நம்ம ஒன்னொன்னுக்கும் கவலைப்படுறோம், இது நடக்குமா, இது நடக்கலைன்னா வேண்டவே வேண்டாம். நீங்க உங்களுடைய கடமைகளை கரெக்டா செஞ்சுக்கிட்டே போனீங்கன்னா எது வந்து நடக்கணுமோ தன்னால நடக்கும், எது நடக்க வேண்டாமோ அது நம்மை விட்டு விலகி விடும். இதுல வந்து ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையும் ஒரு ஒரு செயல்பாடும் இருக்கணும். சும்மா நான் பாட்டு உட்காந்துக்கிட்டு நல்லதா நடக்கணும்னா நடக்காது, நீ முயற்சித்தால் நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும், வீணா ஒரு குட்டி பாம்பு எங்கேயோ போயின்னு இருந்த மனக்கவலையை பிடிச்சி கையில பிடிச்சிட்டு ஐயோ எப்போ கடிக்குமோன்னு பயந்துண்டு இதுவும் வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று, ஒருத்தன் கெட்டவனாவே இருக்கிறது இல்ல, கடைசி வரைக்கும் அவனும் நல்லவனாக முடியும், அவனும் தத்துவ ஞானியாக முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பிள்ளையாருக்கு பொட்டியில ராஜா கதை ராஜா கதைன்னு எழுதுறாருல்ல, சரி ஏற்கனவே ஒரு ராஜா கதை சொன்னேன், அப்புறம் அந்த ராஜாவுக்கு குரு சொன்ன குரங்கு குட்டி கதை சொன்னேன், இன்னும் ஒரு ராஜா கதை சொல்லிட்டுமா?
ஒரு ராஜா, இது வரைக்கும் நம்ம பார்த்த ராஜாலாம் நல்ல ராஜா. இந்த ராஜா கொஞ்சம் அகம்பாவம் பிடிச்சவன். என்ன பண்ணுவான்னா, தினம் ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வாக்குல அப்படி ஒரு பல்லக்கில் ஏறி உக்காந்துக்கிட்டு மக்கள்லாம் தன்னை எப்படி ரசிக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே போவான். ரெண்டு பக்கமும் மக்கள் விழுந்து கும்பிட்டு அவனை அப்படியே வச்ச கண் வாங்காம பார்ப்பாங்க. அவனுக்கு அதுல ரொம்ப பெருமை. அப்படியே வரும்போது ஒரு வீட்டு திண்ணையில ஒரு யோகி மாதிரி ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. அவர் இவனை பார்க்கவே இல்லை. அவர் பாட்டும் உட்காந்துருந்தாரு. ஏதோ ஒரு மோனத்தவம் மாதிரி உட்காந்துருந்தாரு. ஒரு நாள் பார்த்தான், ரெண்டு நாள் பார்த்தான், மூணு நாள் பார்த்தான். தினம் மக்களெல்லாம் விழுந்து கும்பிடுறாங்க. ஆனா இந்த மனுஷன், நான் வரேன்ல, ஓ இவன் தான் அரசனா அப்படின்னு நிமிர்ந்து பார்க்க கூடாது, பார்க்கவே இல்லை. அஞ்சா நாளைக்கு என்ன பண்ணா, அவனால இருப்பு கொள்ளலை. அவனே இறங்கி வந்துட்டான். உமக்கு என் மீது என்ன கோபம் அப்படின்னா. எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லையே, நான் யார் தெரியுமான்னு கேட்டான். தெரியலையே. அங்கதான் சாட்டையால அடிச்ச மாதிரி இருந்தது அவனுக்கு. நான் தினம் பல்லக்குல போறேன், அப்ப நான் இந்த நாட்டு ராஜாங்கிறது கூடவா உங்களுக்கு புரியல? நான் மணிமுடி தரிச்சிருக்கிறேன், என்னை பார்த்தா தெரியலையா? எனக்கு எல்லாரும் சமமாதான்ப்பா தெரியறாங்க. நீ ராஜானோ அவன் ஏழைனோ இவன் பணக்காரனோ எனக்கு தெரியாது. இதை பாருங்க, நீங்க என்னை வணங்காததன் காரணம் என்ன? நான் இந்த நாட்டு மன்னன் அல்லவா அப்படின்ன பொழுது, நான் அந்த பரம்பொருளை தவிர யாரையும் வணங்குவதில்லை. நான் வணங்கணும்னு நீ எதிர்பார்த்தா நீ நல்லவன் இல்லை அப்படின்னுட்டார். ஆஹா, என்னை பார்த்து நீங்க அப்படி சொல்றீங்களா? ஆமா, உனக்கு அகம்பாவம், எல்லாரும் உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி சுத்தி வர. நான் மூணு நாளுக்கு மேல ஒரு ஊர்ல இருக்க மாட்டேன். ஒரு துறவி மூணு நாளுக்கு மேல ஒரு ஊர்ல இருக்கக்கூடாது, ஒரு யோகி. அதே வந்து ஒரு அவனே நாங்க தங்கி ஒரு பத்து நாள் இருந்தான்னா அவன் போகி. ஆனா அகம்பாவம் பிடிச்ச ஒன்ன மாதிரி இருக்கிறவன்லாம் ரோகி. ஏன்னா அது ஒரு ரோகம். இந்த அகம்பாவம் வந்துடுச்சுன்னா எல்லாரும் தன்னை பார்க்கணும், எல்லாரும் தன்னை புகழணும், தன்னை யாரும் குறை சொல்லக்கூடாது. இப்படி ஒரு அது அதுதான் வியாதி. அது என்ன ஆகும்னா உன்னை அரிச்சு தின்னுடும். ஒத்தனான்னு பார்க்கல, இப்ப நான் பார்க்கல உன்னை, உனக்கு என்னத்துக்கு இவ்வளோ கோபம் வருது? இல்லை இல்லை, என்னை அவமரியாதை பண்ணினதாக நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை, நீ உன்னுடைய அகம்பாவத்தை மாத்திக்கிண்டு என்னைக்கு நீ வந்து என்கிட்ட பேசுறியோ அன்னைக்கு தான் நான் உன்னோட பேசுறதாக இருந்தேன். உனக்கு இன்னைக்கு நீ பல்லக்க விட்டு நீ இறங்கி வந்த, என்னை கூப்பிட்டு விடலை. என்னை கூப்பிட்டு விட்டுருந்தாலும் நான் வந்திருக்க மாட்டேன். ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த பதவி, இந்த புகழ், இந்த பணமெல்லாம் எவ்வளவு நாள் இருக்கோ அவ்வளவு நாள் அதை அமைதியோடு இறைவன் கொடுத்த வரமா ஏத்துக்கோ. என்ன மாதிரி யோகிகளை மதிக்க கத்துக்கோ. நாங்க வந்து உன்னை கும்பிடணும்னு நீ எதிர்பார்க்காத, உன் மனசை மாத்திக்கோன்ன பொழுது அரசனுக்கு ஒன்று புரிந்தது. தன்னை வளர்த்த விதம் சரியில்லை. நீ யார் தெரியுமா, ராஜா புள்ள ராஜா புள்ளன்னு சொல்லி என்னை வளர்த்துட்டாங்க, எனக்கு இப்பதான் புத்தி வந்ததுன்னு நானா. இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, இந்த அகம்பாவம்ங்கிற நோய் வேண்டாமே.
இந்த உலகத்தில் இருக்கிற சக்கரை நோய், ப்ரெஷரு, அது இதெல்லாமே போதுமே. அப்புறம் அதுக்கும் மேலே எதுக்கு அகம்பாவம்? வேண்டாம்ல. அகம்பாவம் இல்லாமல் எல்லோரும் சமம், எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் நம் மக்கள் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டோன்னா அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் எந்தவித குறையும் இல்லாமல் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.